Praise the Lord. Hallelujah. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். கர்த்தருடைய மிகவும் பரிசுத்தமுள்ள நாமம் இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட காலை வேளையில் மகிமைப்படட்டும். பிரியமுள்ள தேவ பிள்ளைகளே, நாம் ஒரு மனதோடு 2020 டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி நம்முடைய உபவாச ஜெபத்தின் இரண்டாவது நாளில் நாம் கடந்து வரும்படியே தேவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த நல்ல வாய்ப்புக்காய் நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கடந்த பகல் முழுவதும் தேவன் நம்மை பாதுகாத்து நடத்தினார். அதற்காக நன்றியுள்ள இருதயத்தோடு நாம் தேவனை துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். எல்லாரும் நன்றியோடு துதிங்க. கடந்த ராத்திரி நமக்கு நல்ல தூக்கத்தை கொடுத்தார், அதற்காக ஸ்தோத்தரிப்போம். ஆரோக்கியத்தோடும் சுகத்தோடும் இந்த நாளை காண செய்த தேவனுக்கு ஆமென் அவருடைய அளவில்லாத கிருபைகளை நினைத்து நாம் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். இந்த பகலில் நம்மை அற்புதமாய் நடத்தி கொண்டு போகிற தேவனை ஆமென் தேவனுக்கு நாம் நன்றிகளை செலுத்துவோம். அப்பா உம்முடைய கிருபை பெரியது, அப்பா உம்முடைய தயவு பெரியது, அப்பா நீர் என் மீது வைத்த அன்பு பெரியது, நீர் உண்மை உள்ளவர், அப்பா உம்முடைய உண்மை பெரியது என்று நாம் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் அப்பா. கடந்த பகல் முழுவதும் எங்களை பாதுகாத்த கிருபைக்கு ஒரு முறை கூட நன்றி அப்பா. கடந்த ராத்திரியில் ஒரு நல்ல தூக்கத்தை கொடுத்தீங்க, அதுக்கு ஒரு முறை கூட நன்றி அப்பா. இந்த பகலில் எங்களை வெற்றியோடு, இந்த உபவாசத்தின் இரண்டாவது நாளை எங்களை வெற்றியோடு நடத்துகிற உம்முடைய கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம், நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நாங்கள் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் அப்பா. சங்கீத 75 இப்படியே நாம் வாசிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் தேவனே, உம்மை துதிக்கிறோம், உமது நாமம் சமீபமாக இருக்கிறது என்று உமது அதிசயமான கிரியைகளை அறிவிக்கிறது. ஆமென். 6-7. கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. தேவனே நியாயாதிபதி, ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். 9வது வசனம் சொல்லுகிறது, நானோ என்றென்றைக்கும் இதை அறிவித்து யாக்கோப்பின் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். நானோ என்றென்றைக்கும் இதை அறிவித்து யாக்கோப்பின் தேவனை கீர்த்தனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இந்த காலையில் தேவனை நாம் துதிக்கும்படியாய் ஆமென். தேவன் நமக்கு ஒரு புதிய நாளை கொடுத்தாரு. அதற்காய் இந்த உபவாசத்தின் நாளிலே நாம் அதிக நேரம் தேவனை ஆராதிப்போம், அதிக நேரம் ஜெபிப்போம், அதிக நேரம் தேவனுடைய வசனத்தை தியானிப்போம், தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருப்போம். நாம் ஜெபிப்போம், கண்களை மூடுவோம். எங்கள் பரலோகத்தின் தகப்பனே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ராத்திரி நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல தூக்கத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளை காண செய்த கிருபைக்காய் கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளில் எங்களை வெற்றியோடு நடத்தி கொண்டு போகிற உம்முடைய கிருபைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இந்த நாளில் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. விசேஷமாக உபவாசத்தோடும் ஜெபத்தோடும் இருக்கிற ஆமேன் இருக்கிற உம்முடைய பாதத்தில் அமர்ந்து இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் அப்பா. எல்லாரையும் இந்த பகலில் பலப்படுத்துங்க, புது கிருபையால் அவர்களை நிரப்புங்க, புது பலத்தால் நிரப்புங்க. கழுகன் ஆமேன் சட்டைகள் அடித்து பறக்கு எழும்புகிறது போல நம்முடைய பிள்ளைகளுக்கு பலனை கொடுங்க. பரலோகத்தின் பலனை நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம் அப்பா.
அவருடைய உம்முடைய நிறைவினால் நிறைப்பதற்காக ஸ்தோத்திரம். நீர் யாரையும் கைவிடுகிற அல்ல, நீர் யாரையும் தள்ளிவிடுகிற தேவன் அல்ல. உம்முடைய பலத்த கைக்குள்ள உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த பகலில் அவர்களை வெற்றியோடு நடத்தி கொண்டு போக வேண்டும் என்று செபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவில் அவர்களை நிறைக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். உம்முடைய பிரசன்னத்தை அவர்களை அனுபவித்து வாழ உதவி செய்யணுமே. வியாதியஸ்தர்கள் யாராவது இந்த சத்தத்தை கேட்டால் அவர்கள் இயேசு நாமத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். அப்பா, உம்முடைய பாதத்தில் உபவாசத்தை ஜெபித்திருக்கும் போது அவருடைய சரீரத்தில் இருக்கிற பலவீனங்கள், ஆமென், தலைவலிகள், வயிற்று பகுதியில் வருகிற பிரச்சனைகள், ஆமென், இப்படிப்பட்டவர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா, இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த வருடத்தின் உபவாச ஜெபத்திலும் ஆமென் இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். பலவீனங்கள் மாறட்டும். மைக்ரேன், ஹெட்டேக்கு, வயிற்றில் இருக்கிற பிரச்சனைகள், கேஸ்ட்ரைட்டிஸ் பிரச்சனைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் சுகமாகட்டும். பரிபூர்ண ஆரோக்கியமும் சுகமும் உம்முடைய ஆமென் உபவாச ஜெபத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பலத்த கைக்குள்ள அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். அப்பா, நீர் அவர்களை கரம் பிடித்து தாங்கி நடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அப்பா, வேறு அநேக பிரச்சனைகளும் வேதனைகளும் கடந்து போகிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். எந்த வியாதியாக இருந்தாலும் அதற்கு நீர் நல்ல மருத்துவராக இருக்கிறீர், அதுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆமென் படுக்கையிலிருந்து எழுந்திருக்க முடியாமல் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் அவர்கள் எழுந்து நடக்கட்டும் அப்பா. அவர்கள் இயேசுவின் மகிமைப்படுத்தட்டும் அப்பா. ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து இன்றைக்கும் ஜீவிக்கிறார் என்று அவர்கள் மூலம் இந்த உலகம் அறிந்து கொள்ளட்டும். ஆமென். படுக்கையிலிருந்து அவர்கள் எழுந்து உட்காரட்டும், நடக்கட்டும். ஆமென். தேவனுடைய கிருபையால் அவர்களை ஆமென் நீர் மூடி மறைப்பதற்காக ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். வாழ்க்கையில பலவிதமான வேதனையோடு பிரச்சனையோடு கடந்து போறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அப்பா, அவர்களுக்கும் நீர் விடுதலை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பிள்ளைகளை நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆமென். இன்றைக்கு ஆமென் ஜெபத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். ஆமென். அப்பா, மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாளாக இந்த நாள் மாறட்டும். ஜெபத்தை நீர் கேட்டதுக்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். தேவையான விடுதலையும் சமாதானம் சந்தோஷம் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கட்டும். ஆமென். முக்கியமாக இந்த உபவாசத்தின் இரண்டாவது நாளில் ஆமென் நம்ம படிக்க போகிற வேத வசனங்கள் மத்தேயு 6 முதல் 10வது அதிகாரம், அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரம், ரோமர் 6 முதல் 10 வரை உள்ளது, வெளிப்பாடு 2வது அதிகாரம். நேற்று வாசித்து முடித்தீர்கள் என்று நினைக்கிறேன். அதற்கு தொடர்ந்து இந்த வசனத்தை வாசிக்க வேண்டும். நேற்று வாசித்ததில் ஏதாவது பெண்டிங் இருந்தால் ஆமென் அதையும் இன்றைக்கோடு சேர்த்து வாசிங்க. நாளைக்கு அதை பெண்டிங் வைக்காதீங்க. ஒரு நாளும் நாளைக்கு பெண்டிங் வைக்கக்கூடாது. ஆமென். எவ்வளவு நேரமானாலும் இன்றைக்கு வாசித்து முடித்து விடுங்கள். தேவன் உங்களுக்கு உதவி செய்யட்டும். ஆமென். முக்கியமான ஜெப குறிப்பு இருந்தால் அதை அனுப்பி கொடுங்க. நாங்கள் ஒன்றாய் கூடி ஜெபிப்போம். முக்கியமான ஜெப குறிப்பை ஏதோ ஒன்று பாஸ்டருக்கு கொடுத்து விடலாம், அவர் ஜெபிக்கட்டும் என்று அப்படி அல்ல. ஆமென். ஜென்யூனாய் மிகவும் முக்கியமான ஜெப குறிப்பு இருந்தால் நீங்கள் அனுப்பி கொடுங்க. ஆமென். ஈவினிங் மீட்டிங்கில் நாங்கள் ஒன்றாய் கூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். நேற்று நாம் சிந்தித்த அதே வசனத்தை இன்றைக்கு சிந்திக்க போகிறோம், தியானிக்க போகிறோம். அப்போஸ்தலர் 13 2வது வசனம்.
அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்த ஊழியத்துக்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். ஆமென். நேற்று நாம் தியானித்தது பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்தது உபவாசமும் ஜெபமும், ஜெபமும் உபவாசமும். அதாவது நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்திற்கு ஆமென், அதாவது தேவனுடைய பிரசன்னத்தை அனுபவிக்க நாம் இந்த நாட்களிலே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆமென். சாப்பிடாமல் இருப்பது, ஆமென், உபவாசமாக இருப்பது காட்டிலும் ஆமென் ஜெபிப்பதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தேவனுடைய வசனத்தை தியானிக்க, தேவனுடைய வசனத்தை படிக்க நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நேற்று நாம் சிந்தித்தோம். யாரும் நேற்று அதை கேட்கவில்லை என்றால் இன்றைக்கு அதை கேளுங்க. கேட்டிருந்தால் இன்றைக்கு ஒரு முறை கூட அதை கேளுங்க. உபவாசம் என்று சொன்னால் நாம் சாப்பிடாமல் இருப்பது மட்டுமல்ல, ஆமென், ஆகாரத்தை விட்டு விட வேண்டும். அதை காட்டிலும் தேவனோட பிரசன்னத்தில் நாம் அமர்ந்திருக்க வேண்டும். அதுதான் முக்கியத்துவம். ஆமென். அதற்காக தான் நாம் பைபிள் ரீடிங் சேலஞ்சை கொடுத்திருக்கிறோம். ஆமென். பரிசுத்த ஆவியானவர் இன்றைக்கு சொல்கிறது, அவர்கள் கர்த்தருக்கு ஆராதனை செய்து உபவாசித்துக் கொண்டிருக்கிற போது ஆமென் அவர்களுக்கு தரிசனங்களும் வெளிப்பாடுகளும் கிடைக்கிறது. இந்த 21 நாள் உபவாசத்தில் நமக்கும் சில வெளிப்பாடுகள் தரிசனங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி? தேவனுடைய பிரசன்னத்தில் ஜென்யூனா இருந்தால் மட்டுமே, தேவனுடைய பாதத்தில் ஆமென் நம்மை முழுமையாய் ஒப்பு கொடுத்து இருந்தால் மட்டுமே ஆமென் வெளிப்பாடுகளும் தீர்க்க தரிசனங்களும் பார்ப்போம். ஆமென். இவர்கள் செபித்தார்கள், உபவாசித்துக் கொண்டிருந்தார்கள். பரிசுத்த ஆவியானவர் என்ன சொல்லுகிறார்? ஆமென், பர்னபாவையும் சவுலையும் நான் அழைத்து ஊழியத்திற்காக அவர்களை பிரித்து விடுங்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் திருவுளம் பற்றினார். ஆமென். அவர்கள் ஜெபத்திலும் உபவாசத்திலும் இருந்தபோது ஆமென் அவர்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்கிறார்கள். அவர்கள் தரிசனம் ஆமென் வெளிப்பாடை பெற்று ஆமென் அந்த வெளிப்பாடின் படி பர்னபாவையும் சவுலையும் அவர்கள் ஊழியத்திற்கென்று அவர்கள் பிரித்து விடுகிறார்கள். அதாவது சபையோட வளர்ச்சி தொடங்குகிறது. ஆமென். அங்கிருந்து சபை ஆமென் பலுகி பெருக போகிறது. ஆமென். ஆமென். சபை பலுகி பெருக வேண்டும் என்றால் வளர்ச்சி தேவை. ஆமென். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எங்கே இருந்தாலும், நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் நீங்கள் வளர வேண்டும். உங்களை வளர தேவன் அழைத்திருக்கிறார். நாம் வளர வேண்டும். ஒரு செடி நடும்போது அது வளர வேண்டும் என்று நாம் நடுகிறோம். ஆமென். நீங்கள் மறுபடியும் பிறந்தது ரட்சிக்கப்பட்டு தேவ பிள்ளையா உங்களுடைய வாழ்க்கை முன்னேறி போக வேண்டும், பின்னிட்டு போகக்கூடாது. நீங்கள் வளர அழைக்கப்பட்டிருக்கிறோம். வளர வேண்டும் என்ற என்விரான்மெண்ட் ஆமென் அதற்கான சூழ்நிலை, தட்பவெப்பநிலை, காலநிலைகள் ஆமென் எப்படி இருந்தால் மட்டுமே அது வளரும். அதுபோல நாம் தேவனில் வளர வேண்டும் என்றால் நமக்கு ஜெபம் இருக்க வேண்டும். உபவாசித்து ஜெபிக்கும் போது ஆமென் இவர்களுக்கு ஒரு வெளிப்பாடு வருகிறது. என்ன வெளிப்பாடு? நீங்கள் பர்னபாவையும் சவுலையும் கை வைத்து அவர்களை ஆமென் அபிஷேகித்து அவர்களை நான் அழைத்த ஊழியத்திற்கு அவர்களை அனுப்பிவிடுங்கள் என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த உபவாச ஜெபத்தில் உங்களுக்கு ஒரு ஆமென் அசாதாரணமான ஒரு வளர்ச்சி, உங்களுடைய சபையில் ஒரு அசாதாரணமான வளர்ச்சி, உங்களுடைய பிஸ்னஸில் ஒரு வளர்ச்சி, ஆமென் உங்களுடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வேலையில் ஒரு உயர்வை தேவன் கொடுப்பார். ஆனால் நாம் தேவனோடு சேர்ந்து இருக்க வேண்டும். ஜெபத்தோடும் உபவாசத்தோடும் தேவனோடு சேர்ந்து ஐக்கியப்பட்டு இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நமக்கு வெளிப்பாடு கிடைக்கும். சிலது செய்ய தேவன் நமக்கு ஒப்பு கொடுப்பார். ஜெபிக்கிற அனனியாவுக்கு வெளிப்பாடு வருகிறது, தரிசனம் பார்க்கிறான். ஆமென். அப்போஸ்தலர் 9 நாம் வாசிக்கிறோம். ஆமென்.
அனனியாவே என்றார். அவன் ஆண்டவரே இதோ அடியேன் என்றான். ஆமென். அவன் சவுல் ஜெபிக்கிறான். ஆமென். ஆமென். தான் பார்வையடையும்படிக்கு தன்மேல் கையை வைக்கவும் தரிசனம் கண்டான். ஆமென். அதாவது சபையோட ஒரு அடுத்த லெவலுக்கு போக ஆமென் சவுலை பவுலை ஆமென் அபிஷேகம் செய்ய அனனியாசுக்கு ஒரு வெளிப்பாடை தேவன் கொடுக்கிறார். ஆமென். அனனியா வெளிப்பாடோடு சவுலுடைய வீட்டிற்கு போகிறார். பிரியமானவர்களே, இது போல நாம் ஆமென் வெளிப்பாடோடு நாம் சில இடத்திற்கு கடந்து போகும்படியாய், வெளிப்பாடோடு சில இடத்தில் நாம் பேசும்படியாய், தேவனுடைய வெளிப்பாடோடு சிலதை நாம் டிக்ளேர் செய்யும்படியாய் இந்த உபவாச ஜெபத்தில் நமக்கு தேவன் உதவி செய்வார். நாம் ஜெபித்து தேவனுடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் போது, தேவன் சொல்கிறது கேட்டு இருக்கும்போது, தேவனுடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கும் போது பரிசுத்த நமக்கு வெளிப்பாடு கொடுப்பார். மகனே, நீ இது செய், நீ அங்கே போ, இந்த இடத்துல நீ ஒரு அப்ளிகேஷனை கொடு, நீ இதை தொடங்கு, ஆமென், அந்த இடத்திற்கு நீ போ, இவர் அந்த இடத்திற்கு போய் அவர்களுக்காக ஜெபி என்று அப்படிப்பட்ட வெளிப்பாடுகள் கிடைக்க வேண்டும் என்றால் நாம் தேவனோடு சேர்ந்து இருக்க வேண்டும். நாம் பார்க்கிறோம், எவ்வளவோ சாட்சிகளை நாம் இந்த ஊழியரிடத்திலிருந்து கேட்டிருக்கிறோம். அதாவது அவர்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது தேவர் அவர்களுக்கு ஒரு ஹோட்டலில் ஒரு ரூமை வெளிப்படுத்தி கொடுத்தார். அந்த இடத்துக்கு போகும்போது அங்கே கதவை தட்டும் போது அவர்கள் தூக்கு போட்டு மறிக்க வேண்டும் என்று முயற்சித்துக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் தோல்வி அடைந்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் வேதனையோடு இருந்தார்கள் என்று. ஆமென். இது யாருக்கு வெளிப்பாடு கிடைக்கிறது? ஜெபிக்கிறவர்களுக்கு இந்த வெளிப்பாடு கிடைக்கிறது. அனனியாவுக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்கிறது, சவுலை போய் நீ அபிஷேகம் செய்ய என்று. பிரியமானவர்களே, இந்த உபவாச ஜெபம் ஆமென் வீணாய் ஒரு பசிய பட்டினியாய் மாறாதபடி, ஏதோ ஜெபிக்கிறார்கள் நாம் உபவாசிப்போம் என்று ஆமென் அப்படி நினைக்காமல், ஆமென் உன்னதத்திலிருந்து சில வெளிப்பாடுகளை பெற்றுக்கொண்டு அந்த வெளிப்பாடோடு சிலரை நாம் போய் பார்க்கும்படியாய், அந்த வெளிப்பாடோடு சிலதை நாம் தொடங்கும்படியாய், அந்த வெளிப்பாடோடு நாம் சிலரை கை வைத்து ஆசீர்வதிக்கும்படியாய், அந்த வெளிப்பாடோடு சிலருக்காய் நாம் ஜெபிக்கும்படியாய், அந்த வெளிப்பாடோடு சிலதை நாம் செய்யும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் சில வெளிப்பாடுகளை கொடுக்கிற ஒரு உபவாச ஜெபமாய் இது மாறட்டும். ஜெபித்து கொண்டிருக்கிற ஆமென் அப்போஸ்தலர் 10 வாசிக்கிறோம். ஜெபித்து கொண்டிருக்கிற கொர்நேலியு வீட்டிற்கு ஆமென் ஜெபித்து கொண்டிருக்கிற கொர்நேலியுடைய வீட்டில் ஆமென் தூதர்கள் இறங்கி வருவதை அவர் பார்க்கிறார். ஆமென். கொர்நேலியுவின் குடும்பத்தில் நிரந்தரமான விடுதலை கிடைக்கும்படியாய் ஆமென் அதற்கான ஆமென் பிரசங்கத்தை கேட்கும்படியாய் ஆமென் பேதுருவை அழைக்கும்படியாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிற கொர்நேலியுக்கு தரிசனம் பார்க்கிற வெளிப்பாடு கிடைக்கிறது. ஆமென். பேதுரு ஜெபித்துக் கொண்டிருக்கிறார். 10வது அதிகாரத்தில் பேதுரு இப்படியாய் சொல்கிறார், நான் 6ஆம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினேன். ஆமென். அவர் ஜெபிக்கும்படியாய் மேல் வீட்டில் ஏறின போது அவர் ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். ஆமென். தேவன் அவருக்கு வெளிப்பாடு கொடுக்கிறார், நீ கொர்நேலியு வீட்டுக்கு கடந்து போ என்று. ஆமென். இந்த உபவாச ஜெபத்தில், இந்த உபவாச ஜெபம் தேவனோடு சேர்ந்து நாம் இருப்பது, அவருடைய பாதத்தில் அமர்ந்திருப்பது, சில வெளிப்பாடு தரிசனத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஒரு வாஞ்சை நமக்கு வேண்டும். எல்லாரும் உபவாசிக்கிறாங்க, ஒரு நேரம் சாப்பிடல, 2 நேரம் சாப்பிடல, 3 நேரம் சாப்பிடல, அதனால நானும் சாப்பிட மாட்டேன் என்று நீங்கள் இருக்காமல் தேவனுடைய பாதத்தில் இருந்து ஆமென் நம் சத்தத்தை கேட்டு அவரோடு ஜெபித்து அவரோடு கூட ஐக்கியப்பட்டு இருந்தால் மட்டுமே இந்த உபவாச ஜெபத்திலே நமக்கு சில நன்மைகள் உண்டாகும். ஆமென், ஹல்லேலூயா. நம்முடைய செவிகளை நாம் டியூன் செய்ய வேண்டும், காதை டியூன் செய்ய வேண்டும், அவருடைய சத்தத்தை கேட்க. நம்முடைய கண்ணை சுத்தப்படுத்த வேண்டும், அவருடைய பார்க்க. நம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்த வேண்டும். எதற்காக? அவருடைய சிந்தனைகள் நம்முடைய இருதயத்தில் நிரப்பப்படும்படியாய். ஆமென். இந்த பகலில் இந்த சத்தத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். கர்த்தாவே, ஆமென், இந்த உபவாச ஜெபத்தில் கர்த்தாவே, இந்த இரண்டாவது நாளில் ஆமென், உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்பாடு தரிசனங்களை கொடுக்கணுமே, பரலோக தரிசனங்கள் வெளிப்பாடு கொடுங்க. நீ போ, பவுல் மீது கையை வைத்து ஆமென், ஆமென், சவுல் இடத்துல போய் நீ அபிஷேகம் செய் என்று சொன்னது போல, ஆமென், பர்னபாசையும் சவுலையும் ஊழியத்துக்காய் வேறு வேறு பிரித்தெடுங்கள் என்று சொன்னது போல, கொர்நேலியுவுக்கு ஆமென் பேதுருவை ஆமென் ஆள் அனுப்பி அழைத்து கொண்டு வர வெளிப்பாடு கொடுத்தது போல, பேதுருவுக்கு கொர்நேலியு வீட்டுக்கு போகும்படியே வெளிப்பாடு கொடுத்தது போல, இந்த நாளில இந்த உபவாச ஜெபத்தில் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில சொல்ல வெளிப்பாடு தரிசனங்கள் வரட்டும். அவருடைய குடும்பத்தை குறித்து, அவருடைய ஊழியத்தை குறித்து, அவருடைய பிள்ளைகளை குறித்து, அவருடைய வேலையை குறித்து, ஆவிக்குரிய வாழ்க்கையை குறித்து அவளுக்கு சில வெளிப்பாடுகள் தரிசனங்கள் கிடைக்க இந்த உபவாச ஜெபம் அப்படியே மாறட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். வானத்துக்கும் பூமிக்கும் அதிகாரமுள்ள இயேசு நாமத்தில் உள்ள ஆசீர்வதிக்கிறேன் பிதாவே. அப்பா, உம்முடைய பாதத்தில் அவர்கள் அமர்ந்திருக்க வேண்டிய பலனை கொடுங்க. ஆமென். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை அதிக அதிகமாய் ஆசீர்வதிக்கட்டும். ஆமென். மறந்து விடாதீங்க, உபவாசம் ஜெபமும் கண்டினியூ செய்யுங்க. தேவனோட பாதத்தில் அமர்ந்திருங்க. ஆமென். தேவனுடைய சித்தம் இருந்தால் ஈவினிங் எல்லாரும் ஒன்றாய் கூடி ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம்.